உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். கையடை படத்துல இறுதி பாடல், அதாவது இருபத்தைந்து பாடல்கள் கையடை படத்துல அதுல ஒரு பதினோரு பாடல்கள் எடுத்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கோம். அந்த வகையில பதினோராவது பாடல் இறுதி பாடல். அதாவது சென்ற வார பாடல தசரதன் வந்து Rama ஐயும் இலக்குவனையும் உங்களிடம் கையடைப்படுத்துகிறேன், ஒப்படைக்கிறேன், இவர்களுக்கு எது சிறந்ததோ பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்றதாக தந்தனன் இயைந்து செய்க என்றான் அப்படின்னு ஒரு பாடல்ல பார்த்தோம். அதற்கு பிறகு விஸ்வாமித்திரருடைய கோபம் தணிந்து அங்கிருந்து அவர் புறப்படுகிறார். புறப்படும் போது Rama உம் இலக்குவனும் எப்படி ஒரு ஒருவரை தொடர்ந்து அவர் நிழல் செல்லுமோ அதுபோல விஸ்வாமித்திரை தொடர்ந்து அந்த நகரை விட்டு சென்றார்கள் அப்படின்னா இந்த வார பாடல். பாடலை பார்ப்போம். அன்ன தம்பியும் தானும் ஐயனாம் மன்னன் இன்னுயிர் இன்னுயிர் வழி கொண்டாலென சொன்ன மாதவன் தொடர்ந்து சாயை போல் பொன்னின் மாநகர் புரிசை நீங்கினான் அப்படிங்கிறார். அதாவது அண்ண தம்பியும் தானும், அதாவது அண்ணனாகிய Rama உம் அவனை ஒட்டிருக்கக்கூடிய இலக்குவனும் அவர் தயார்படுத்தி கொண்டு, அதாவது அந்த வில்லு அம்புராலா எடுத்துக்கொண்டு அந்த அப்பேற்பட்ட சொன்ன மாதவன் தொடர்ந்து, அதாவது அப்பேற்பட்ட தவங்களை செய்யக்கூடிய விஸ்வாமித்திரரை தொடர்ந்து நிழல் போல் சென்றார்கள். சாயை போல் பொன்னின் மாநகர் புரிசை நீங்கினான். அப்பேற்பட்ட பொன்னகராக இருக்கக்கூடிய அயோத்தி நகர் மதில்களை கடந்து சென்றார்கள். புரிசைனா மதில், மதில் நீங்கினானா புரிசையை விட்டு கட அதாவது அந்த நகரத்துடைய எல்லையை விட்டு கடந்து சென்றார்கள் அப்படின்னு. இதுல ஒரு ரெண்டாவது வரியில ஒரு நுணுக்கத்தை கம்பர் பதிவு பண்றாரு. முன்னாடி நம்ம சொன்ன செய்தி தான், நம்ம பார்த்ததுதான். அதாவது Rama னா தசரதனுக்கு உயிர் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்ப முத முதல்ல விஸ்வாமித்திர Rama ஐ கொடு அப்படின்னு கேட்கும்போது ஒரு பாடல் பார்த்தோம். அதாவது அஹ் அப்பேற்பட்ட உயிர் நின்று ஊசலாட கண்ணிலான் பெற்றிழந்தான் என கடுந்துழந்தான் காலவேலோன்னு அப்பேற்பட்ட அந்த செய்தி கெடு உள்ளிலாவிய துயரம் பிடித்து உந்து. அப்ப அந்த உயிர் வெளியிலையும் போக முடியாம உள்ளே இருக்க முடியாம தவிச்சிட்டு இருந்துச்சு. இப்ப அந்த உயிர் போறதுக்கு வழி கிடைச்சிச்சு. அந்த விஸ்வாமித்திரர் பின்னாடி நிழல் மாறி போறான் பாத்தியா Rama, அது போறது Rama இல்ல, அது வந்து தசரதனுடைய உயிர் அப்படின்னு. அதுதான் ரெண்டாவது வரியில சொல்றாரு. அதாவது அண்ண தம்பியும் தானும் ஐயனாம் மன்னன் இன் உயிர் வழி கொண்டாளன், அந்த உயிர் போவதற்கான வழி கிடைத்து விட்டது. அதோ செல்கிறது பார் Rama, Rama ஆக செல்கிறதே விஸ்வாமித்திரரோட நிழல் போல், அது Rama கிடையாது தசரதனுடைய உயிர் அப்படின்னு சொன்ன ஒரு செய்தியே, அதாவது ஒரு ஒரு தந்தையுடைய ஒரு பாச போராட்டத்தை வந்து, அதாவது அவர் கொள்ளை பாசம் வச்சிருக்கக்கூடிய, ஒரு அன்பு வச்சிருக்கக்கூடிய, ஒரு ஆசை வைத்திருக்கக்கூடிய தந்தையுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி. அப்புறம் இன்னொன்னு வந்து இந்த பாடல்ல உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ந்து, அதாவது சொன்ன மாதவன் தொடர்ந்து சாயை போல் பொன்னி நகர் புரிசை நீங்கினான். சாயைனா நிழல்னு நம்ம பார்த்தோம். அதாவது நிழலால நமக்கு, நம்முடைய நிழலால நமக்கு எந்த பயனும் கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம ஒரு உச்சி வெயில்ல போறோம், கண்ணு கூசுது அப்படின்னா நம்ம நிழல் நம்ம ஒதுங்க முடியாது. ஆனா நமக்கு பின்னாடி வரக்கூடியவங்க அந்த நிழல்ல ஒதுங்கலாம், இல்ல நமக்கு பின்னாடி ஒதுங்கலாம். அது மாதிரி இங்க Rama னால் விஸ்வாமித்திரருக்கு எந்த பயனும் கிடையாது. ஆனா விஸ்வாமித்திரனால் தான் Rama உக்கு எல்லா விதமான பயனும் கிடைக்க போகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை ஒரு சூசகமாகவும் அதே சமயத்துல குருவினால் தான் சிஷ்யனுக்கு எல்லா பேரும் கிடைக்கப் போகிறது, சிஷ்யனால் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதாவது அஹ் குருவாகிய விஸ்வாமித்திரரை அவருடைய நிழல் Rama ஐ வந்து காக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இந்த பாடலுடைய உள்ளூர் அர்த்தமாகவும் இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு அழகான பாடல். இவரை தொடர்ந்து இருவரும் அந்த நகரை விட்டு நீங்கினார்கள் அப்படிங்கிறதோட இந்த கையடை படலம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த ஒரு வானொலி கல்வி இந்த வார பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். அன்ன தம்பியும் தானும் ஐயனாம் மன்னன் இன்னுரு இன்னுயிர் வழி கொண்டால் என சொன்ன மாதவன் தொடர்ந்து சாயைபோல் பொன்னின் மாநகர் புரிசை நீங்கினான். மீண்டும் மற்றொரு காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.